siragadikka aasai serial இல் இனி எபிசோடில் நம்ம சீதா அழுதுகிட்டு ரூமில் உட்காந்துருக்காங்க. மீனா போய் பார்த்தாங்க இல்லையா, சீதா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாப்புல. இந்த அருண் சீதாவை போட்டு அடிச்சிருக்கிறாப்புல கோவத்தில். ஸோ அதனால தான் சீதாவோட கண்ணமெல்லாம் வீங்கி இருக்கு, கையெல்லாம் அடிபட்டிருக்காட்டுக்கு. ஸோ இந்த விஷயம் வேற யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை பெருசாகிடும் அப்படிங்கிறதுனால வந்து மாமா கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சீதா சொல்லிடுறாங்க. ஏன் தன்னோட அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் மீனா ஆறுதல் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் இந்த மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்க்குக்கு போறாப்புல சந்தோஷ கூப்பிட்டுக்கிட்டு அங்கே போய் ஒளிஞ்சிருந்து ரோஹிணியை பார்த்துக்கிட்டே இருந்து சந்தோஷ்கிட்ட கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே இருக்கிற செக்யூரிட்டி இவங்க ரெண்டு பேரும் ரோஹிணியை பார்க்கறத பார்த்துட்டு இவனை ஏதோ தப்பாக தான் பார்க்குறானுங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து மனோஜை போட்டு தர்ம அடி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே சந்தோஷ் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாப்புல. நம்ம ரோஹிணி ஏற்கனவே பிளான் பண்ணது தானே, அங்கே ஒடியாந்து ஏன் இவர் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப இவ என் பொண்டாட்டி தான், நான் ஒன்றும் தப்பாக பார்க்கல அப்படின்னு மனோஜி சொல்லிடுறாப்புல. ஸோ இதில் ஏதோ ஒரு பிளான் வச்சுருக்காப்புலையாட்டுக்கு. ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்னா கோர்ட்டில் ஹியரிங் வருது இல்லையா, அப்போ இதை சாட்சியாக காமிக்க போகுது இந்த ரோஹிணி. இந்த பக்கம் மீனா அருணை பார்க்கறதுக்காக வராங்க. அருணை பார்த்து அருணுக்கு அட்வைஸ் பண்ணா இந்த அருண் கேட்பாரா என்னையா அப்படிங்கிறது தெரியல. நீங்க ஏன் சீதாவோ உங்களை நம்பி தானே வந்தா, எங்களெல்லாம் மீறி நீ தான் வேணும்னு தானே வந்தா, நீங்க அவளையே இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அட்வைஸ் மேலே அட்வைஸா பொழிஞ்சிட்டு போறாங்க. ஆனாலும் இந்த அருண் திருந்துற மாதிரி தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கடைசியா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்து, அண்ணாமலை, மீனா, அதுக்கப்புறம் விஜயா, மனோஜ் இவங்க 3 பேரும் உட்காந்து கோர்ட்டு கேஸை பற்றி தான் விசாரிக்கிறாங்க. இப்போ இந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யாவையும் நம்ம சாட்சிக்கு கூட்டிக்கிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடி இந்த ரோகிணி மனோஜை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.